அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நகராட்சி பூங்கா எதிரில் அருணாநகர் காரைக்குடி போட்டிருக்காங்க. உங்கள் குழந்தைகளின் வானம்பாடி வரணும், வானம்பாடி கனவுகளை வசமாக்குவோம் வாருங்கள், உங்கள் குழந்தைகளின் எண்ணங்களை வண்ணங்களாக்கும் பள்ளி போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இதுலதான் பிழை விட்டுருக்காங்க. என்ன பிழை அப்படின்னா, ஆண்டிற்கான போட்டு பெரிய இரு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய இரு பார்த்து ஒற்றெழுத்து வரவே வராது. இரு அப்படிங்கிறது வல்லின மெய்யெழுத்து, இக்குங்கிறது வல்லின மெய்யெழுத்து. அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே கூடாது. அப்ப இருங்கிறது வல்லின ரகரம் இரு வருதா? அப்ப வல்லின எழுத்து நீங்க பாத்தீங்கன்னா கசட தபரன்னு வரும். அந்த கசட தபர பூரா புள்ளி வச்சீங்கன்னா இக்கு, இச்சு, இத்து, இட்டு, இப்பு, இரு வருதுக்குள்ள. அப்ப கசட தபர என்று சொல்லக்கூடிய அந்த உயிர்மை எழுத்துக்களை புள்ளி வைக்கின்ற பொழுது மெய்யெழுத்தாக மாறுது. அப்ப வல்லின மெய்யெழுத்தாக மாறுகிறது. அப்ப வல்லின மெய்யெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப பெரிய இரு இருக்கு பாத்தீங்களா, அந்த பெரிய இரு தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. இருங்கிறது வல்லின மெய்யெழுத்து, இக்குங்கிறது வல்லின மெய்யெழுத்து தானே. அப்ப வல்லின மெய்யெழுத்தும் வல்லின மெய்யெழுத்தும் என்ன செய்யக்கூடாது, ஒன்றாக வரக்கூடாது. இப்ப இடைநரகரம் இருக்கு பாத்தீங்களா, இடைநரகரத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரும். இடைநரகிறது எரல வளல இருக்கு பாத்தீங்களா, அதை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து ஒன்றெண்டு வரும். ஆனா வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. அப்ப இயற்கைன்னு போடுறீங்க, இயற்கை இக்கு வரக்கூடாது, செயற்கை இக்கு வரக்கூடாது. அப்ப இயற்கை செயற்கை அது மாதிரிதான் இங்க ஆண்டீர் காணர் சொல்லும் போது ஆண்டீர் பெரிய இரு போட்டு அது பக்கத்துல காணன்னு போடுறது போடணும். அப்போ ஒற்றெழுத்து போடக்கூடாது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டீர் காணதை ஆண்டீர் காணன் வரக்கூடாது. ஆண்டீர்கான அட்மிஷன் நடைபெறுகிறது இருக்காது. அட்மிஷன்ங்கிறது தமிழ் சொல்லு கிடையாது, அட்மிஷன்ங்கிறது ஆங்கில சொல்லு. அதற்கு இணையான தமிழ் சொல் சேர்க்கை, சேர்க்கை நடைபெறுகிறது. அப்புறம் தனி வகுப்புகள் போட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ் இலக்கணம் வேற போட்டிருக்காங்க. இங்க எழுத்து பயிற்சின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுல ஒற்றெழுத்து வரும், எழுத்து பயிற்சி இப்போ வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த எழுத்துங்கிறது வன்றொடர் குட்டியில வரும். வன்றொடர் குட்டியில வரத்தை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். அப்ப எழுத்து கூட்டல் பயிற்சி, எழுத்து பயிற்சி இப்போ வரணும். அப்புறம் நடனம், ஸ்போக்கன் இங்கிலீஷு, ஓவியம், பாட்டு, ஸ்போக்கன் ஹிந்தி, யோகா, சிலம்பம் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. முக்கியமான பிழைகள் என்ன அப்படின்னா எழுத்து பயிற்சி, அப்புறம் ஆண்டிற்கான, அடுத்து வானம்பாடி கனவுகளை, இந்த மாதிரி மாதிரியான ஒரு சில ஒற்றுப்பிழைகளை அதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.